வணக்கம், நான் உங்கள் உப்பு வேலுர் கருப்பசாமி. இப்போ போன வீடியோவில் நம்ம வந்து மாந்திரி கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகருடைய மந்திரத்தை பார்த்தோம். இப்போ அதுக்குரிய விநாயகருடைய எந்திரத்தை நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இந்த விநாயகருடைய எந்திரத்தை வந்து எப்படி வந்து நம்ம சுத்தி பண்ணி எப்படி விநாயகருடைய எந்திரத்தை வந்து நம்ம வந்து செப்புத்தகட்டில் வந்து எழுத போகிறோம், அதுக்கு என்ன நம்ம பண்ணணும்னு ஒரு விஷயத்தெல்லாம் நம்ம வந்து தெள்ள தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். அதாவது வந்து இப்போ உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த விநாயகருடைய எந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா 64 கணபதி உள்ளடங்கிய கூடிய ஒரு எந்திரத்தை தான் இப்போ வந்து உங்களுக்கு வந்து நான் அந்த வீடியோவில் வந்து நான் அந்த அச்சரத்தை வந்து உங்களுக்கு வந்து பதிவிட பண்ண போகிறேன். அதாவது வந்து 64 கணபதியும் அந்த சக்கரத்துக்குள்ளே அடக்கம். நம்ம அதுக்கு தகுந்தாற்போல் எந்த விதமான விநாயகர் மந்திரத்தையும் சொல்லி அந்த விநாயகர் எந்திரத்தை நீங்கள் நல்ல முறையில் சித்தி செஞ்சுக்கலாம். அப்போ விநாயகருடைய எந்திரத்தை நம்ம சுத்தி பண்ணக்கூடிய முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செப்பு தகடு நீங்கள் வாங்கிக்கோங்க. அந்த செப்பு தகட்டை நீங்கள் வாங்கி நல்லா வந்து சுத்தம் பண்ணிக்கோங்க. அதாவது வந்து ஒரு மஞ்சள் நீர் ஊற்றி சுத்தம் பண்ணலாம், பன்னீர் ஊற்றி சுத்தம் பண்ணலாம், பால் அபிஷேகம் பண்ணணும். அதாவது வந்து உங்களுக்கு என்ன அபிஷேகங்கள் செய்ய முடியுமோ அனைத்து விதமான அபிஷேகத்தையும் ஒரு விநாயகருடைய திருவுருவத்துக்கு நீங்கள் செய்கிற மாதிரி இந்த செப்பு தகட்டுக்கு நீங்கள் அபிஷேகங்கள் எல்லாமே செஞ்சு சுத்தம் பண்ணி எடுத்துக்கங்க. எடுத்துக்கிறதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து வாய் விட்டு எதையும் பேசக்கூடாது. வேற ஒரு சிந்தனையும் எதுவும் உங்களுக்கு வந்து இருக்கக்கூடாது. விநாயகருடைய எந்திரம் எழுதும் போது விநாயகருடைய மந்திரத்தை நீங்கள் சொல்லி அதை வந்து நல்ல முறையில் ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கணும்.
ஓடணும். அப்போ ஒரு
சாதாரண நாளில் நீங்கள் அந்த மந்திரத்தை படித்து நல்ல முறையில் வந்து
அப்போ அந்த எந்திரம் எழுதும்போது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த எந்திரம் எழுதும்போது இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கினே அந்த எந்திரத்தை நீங்கள் வந்து எழுதணும். அப்போ எழுதும்போது நீங்கள் உங்களுடைய கவனம் எந்திரத்தில் மட்டும்தான் இருக்கணும். அந்த எந்திரம் எழுதி முடிக்கிற வரையிலும் யாருக்கிட்டையும் பேசக்கூடாது.
யாருக்கிட்டேயும் எந்த விதமான கேள்வியும் கேட்கக்கூடாது. உங்கள் கவனம் எந்திரத்தில் மட்டும்தான் இருக்கணும். இடையில நீங்கள் அந்த எந்திரம் வந்து எழுதும்போது வேற யாருக்கிட்டனா பேசுனீங்களாலோ இல்லை ஃபோன் அட்டன் பண்ணீங்களாலோ இல்லை ஃபோன் பேசுனீங்களாலுமோ உங்களுக்கு அந்த எந்திரம் வந்து கட்டாயமாக வந்து வேலை செய்யாது. அந்த பூஜையே உங்களை வந்து தடைப்பட்டு போயிடும். அதனால் உங்களுக்குரிய நாளை வந்து நீங்கள் வந்து நல்ல முறையில் வந்து எழுதிக்கிங்க. உங்களுக்கு உண்டான காலத்தை வந்து நல்ல முறையில் வந்து குறிச்சிக்கங்க. உங்களுக்கு எந்த நேரங்கள் செட் ஆகுதோ அந்த நேரத்தை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கங்க. சுக்கிர வரையோ இல்லை வந்து சந்திர வரையோ புத வரையோ செவ்வாய் வரையோ ஒரு நாளை தேர்வு பண்ணிக்கோங்க. அமாவாசை, பௌர்ணமி, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு எந்த நாள் செட் ஆகுமோ அந்த நாளை நீங்கள் வந்து எடுத்துக்கங்க. இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மாந்திரிகம் பண்ணிக்கின்னு இருப்பாங்க, மந்திரம் கற்றுக்கின்னு இருப்பாங்க, அவங்களுக்கு உள்ளது. நீங்கள் புதுசாக மாந்திரிகம் கற்றுக்கணும், என்கிட்ட நீங்கள் மாந்திரிகம் கற்றுக்கணும், என்கிட்ட வந்து வகுப்பில் வந்து கலந்துக்கின்னு மாந்திரிகம் கற்றுக்கணும், என்கிட்ட நீங்கள் வந்து இந்த ஆன்மீக கலையை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய டைமில் நீங்கள் வந்து இந்த விஷயத்தை நீங்கள் வந்து செய்யுங்க. அது வந்து உங்களுக்கு நாளடைவில் வந்து பழகிடும். சுக்கரவாரில் தான் நீங்கள் ஒரு விஷயத்த வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கரவாரியே செட் ஆகிடும். உங்களுக்கு எந்த டைம் செட் ஆகுதோ அந்த டைமில் நீங்கள் செய்யுங்க. புதுசாக என்கிட்ட வந்து மாந்திரிகம் கற்றுக்கூடிய அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய டைமில் நீங்கள் பண்ணுங்க. அப்போ ஏன் நான் சொல்லக்கூடிய டைம்லாம், அதாவது வந்து குரு வழி செல்லக்கூடாது, குரு காட்டிய வழி சென்றீங்கன்னா நீங்கள் உங்களுடைய இலக்கை ஒரு குறுகிய காலகட்டத்திலேயோ குறுகிய நாள்லேயோ நீங்கள் இந்த விநாயகருடைய சித்தி முறையோ இந்த விநாயகருடைய யந்திர பிரதிஷ்டையோ நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் வந்து செஞ்சு ஒரு காரியத்தை வந்து வெற்றி அடையலாம். அதனால தான் குரு போன வழி போகக்கூடாது, குரு காட்டிய வழி போனோம்னா நம்ம போகக்கூடிய இலக்கை நம்ம வந்து சேர்ந்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விநாயகருடைய எந்திரத்தை நம்ம எப்படி சுத்தி பண்ணணுன்றத நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். விநாயகருடைய எந்திரத்தை எழுதும்போது அந்த மந்திரத்தை வந்து சொல்லிக்கினே வந்து எழுதணும். எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு படையல் அந்த விநாயகருடைய மந்திரத்துக்கு, அந்த விநாயகருடைய மந்திரத்துக்கோ அந்த விநாயகருடைய எந்திரத்துக்கோ நம்ம பண்ணும்போது ஒரு படையல் நம்மளுடைய சத்துக்கு தகுந்தாற்போல் கட்டாயமா ஒரு தேங்காய், 2 எலுமிச்சம்பழம், ஊதுவத்தி, கற்பூரம், அவுள் பொறி, கடல, வாசனை திரவியங்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ கட்டாயமாக நீங்கள் வந்து வைக்கலாம். ஏன்னா வந்து நம்ம வந்து வசியம் செய்ய போகிறோன்றதுனால மல்லிகைப்பூ வைங்க, வாசனை திரவியங்கள் அப்படின்றத நீங்கள் வந்து வைங்க. அப்போ இப்பேற்பட்ட படையல் நெய் விளக்கு போடுங்க, இல்லை நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. இந்த தீபத்தை நீங்கள் வந்து போட்டு நல்ல முறையில் பூஜை படையல் எல்லா இடத்துலையும் நீங்கள் வச்சு இந்த எந்திரத்தை நீங்கள் வந்து பண்ணலாம். பண்ணும்போது இந்த படையல் எல்லாமே வச்சு எந்திரத்தை அதுக்கு முன்னாடி வச்சு நீங்கள் உங்களுடைய மந்திரத்தை வந்து உங்களுக்கு கீழே வந்து ஒரு ஆசனம் நல்ல முறையில் வந்து வெள்ளை கலர் துணின்றத நீங்கள் வந்து போட்டுக்கலாம். வெள்ளை கலர் துணியை போட்டு அது மேலே வந்து நீங்கள் வந்து அமர்ந்து உக்காந்து இந்த விநாயகர் மந்திரத்தை நல்ல முறையில் உங்களுக்கு ஏற்கனவே போன வீடியோவில் கொடுத்துருப்பேன், அந்த விநாயகர் மந்திரத்தை இந்த எந்திரத்தை கூட சேர்த்து இந்த மந்திரமும் இந்த எந்திரமும் சேர்த்து நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை ஜபிக்கும் போது உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய இந்த பிராண மந்திரம் வந்து காற்றினுடைய அலைகள் வந்து இந்த சக்கரத்துல வந்து உருவேறும். உருவேறும் போது அதுக்கு வந்து ஒரு உயிர்ன்றத நீங்க வந்து கொடுக்குறீங்க, ஒரு சக்தின்றத நீங்க வந்து கொடுக்குறீங்க. அப்படி உங்க உடம்புல இருந்து வரக்கூடிய ஒரு எனர்ஜி விஷயத்த, மந்திர அலைகளால் வரக்கூடிய எந்திர விஷயத்த இந்த மந்திரத்தை சொல்லி அந்த எந்திரத்துல நீங்க கொடுக்கும்போது ஒரு பவர் பேங்க் மாதிரி ஒரு சக்தியை வந்து சேகரிச்சு வைக்கிறீங்க. இது வந்து ஒரு பவர் பேங்க் தான் ஒரு எந்திரன்றது.
எப்படி நம்ம உயிர் வாழறதுக்கு வந்து நம்ம உடம்பு முக்கியமோ அதே மாதிரி ஒரு மந்திர அதிர்வை நம்ம சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு சக்கரன்றது ரொம்ப அவசியமான விஷயம். அதனாலதான் மந்திர எந்திர வித்தை அப்படின்றத சொல்லுவாங்க பெரியவங்க. அப்ப இந்த மந்திரத்தை இந்த எந்திரத்தை கூட சேருங்க. சேர்த்து இந்த எந்திரத்தை நீங்க யாருக்காச்சும் கொடுக்கலான்னா கூட அவங்க மேல அவங்க பேரு கீழே என்ன காரியம் அப்படின்றத இந்த எந்திரத்தை சுத்தி ஒரு குழந்தைக்கு போடும் போதோ இல்லை வந்து பொருளாதார நிதி நெருக்கடியில இருக்கிறவங்களுக்கு இந்த எந்திரத்தை கொடுக்கும்போதோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கும், அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிணி பிடிகள் கஷ்டங்கள் எல்லாமே வந்து விலகும். இந்த எந்திரத்தை நம்ம வந்து பயன்படுத்தும் போது அப்பேற்பட்ட வகையில் இந்த மந்திரத்தையும் இந்த எந்திரத்தையும் நீங்க ஒன்று சேர்த்து நீங்க கொடுக்கும்போது உங்களுக்கு அனைத்து விதமான நல்ல காரியமும் உங்களுக்கும் ஏற்படும். இதை கொடுக்கறதுனால அவங்களுடைய பிரச்சனைகள் தீரும்போது உங்களுக்கு ஒரு பேரு புகழ், நீங்க எடுத்த காரியத்தை செய்யக்கூடிய ஒரு நபர் என்னக்கூடிய ஒரு பேரு ஆற்றலும் உங்களுக்குள்ள கிடைக்கும். அதே ஒரு விஷயத்தையும் ஒரு ஆளுக்கு செஞ்ச மாதிரி இருக்கும், ஒரு விநாயகரனுடைய அனுகிரகமும் உங்களுக்குள்ள மேலும் மேலும் வளர்ச்சி கிடைக்கும். இதுதான் எந்திரம் எப்படி எழுதணும், எந்திரத்தை எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்னக்கூடிய ஒரு விஷயத்த ஒரே வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். மந்திரத்தை பார்த்துக்குங்க ஃபர்ஸ்ட் வீடியோவில், ரெண்டாவது வீடியோவில் எந்திரத்தை அந்த மாதிரி செஞ்சு நீங்கள் பலன் பெறுங்க. ஆனால் வந்து எந்திரம் நீங்கள் எழுதிட்டீங்க, அதுக்கு பூஜை புனஸ்காரம்லாம் நீங்கள் வந்து செஞ்சிட்டீங்க அப்படின்னீங்கன்னா கட்டாயமாக அதுக்கு வந்து ரெண்டாவது வந்து பாலாபிஷேகம் அப்படின்றத நீங்கள் வந்து பண்ணக்கூடாது, ஈரம் படக்கூடாது. தெரியாத பட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதனால ஒன்றும் குறையாது வந்துடாது. ஆனால் நீங்கள் தெரிஞ்சு அதுக்கு மறுபடியும் நீங்கள் அபிஷேகம் பண்ணுறது, மறுபடியும் நீங்கள் வந்து அதுக்கு வந்து அனைத்து விதமான பூஜை புனஸ்காரம் பண்ணுங்க. ஆனால் எந்திரத்தை வந்து நினைக்காதீங்க, ஈரமாக்காதீங்க. ஈரமாக்காத அளவுக்கு அந்த எந்திரத்தை வந்து நீங்கள் வந்து பத்திரப்படுத்தி நீங்கள் வந்து வச்சுங்க. அதன் பிறகு நீங்கள் அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு கூட இல்லை தினந்தோறும் கூட அந்த எந்திரத்துக்கு வந்து நீங்கள் வந்து காலை மாலை இரு வேளையும் அந்த எந்திரத்தை உங்கள் முன்னாடி வச்சுக்கின்னு நீங்கள் வந்து மந்திர உருவன்றதை நீங்கள் அது வந்து ஏற்றிக்கினே இருக்கலாம். பூஜை அறையில தான் இருந்து ஏற்றணுமா? இல்லை, நீங்கள் எங்கே இருந்து வேணாலும் அந்த எந்திரத்தை நினச்சி நீங்கள் ஒரு இடத்துல அமர்ந்து உக்காந்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது இந்த மந்திரத்துடைய அலைகள் வந்து அந்த சக்கரத்தில் போயிட்டு பதிவாகும். இதுதான் மந்திரத்தில் உள்ளான ஒரு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி. அப்போ கரெக்டாக நீங்கள் வந்து செய்யுங்க. புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோவை பார்த்து பலன் பெறுங்க. இல்லை ஏற்கனவே நீங்கள் மாந்திரிகம் செஞ்சு கொண்டு இருக்கிற ஆளாக இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய மெத்தடில் நீங்கள் பயன்பெற்று விநாயகருடைய மந்திரத்தையும் எந்திரத்தையும் தன்னுள் சித்தி பண்ணிக்கங்க. எல்லாமே நம்மளுக்குள்ளதான் இருக்குது. நம்மளுக்குள்ள இருந்தால் தான் நம்ம வந்து வெளியே வந்து கொடுத்து பலன் பெற்றுக்கிறோம் நம்ம. இதை முதல் நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. எதுவுமே வெளியில இல்லை, எல்லாமே தன்னுள்ள இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து நிரந்தரம் கிடையாது. மாந்திரிகம், ஆன்மீகம், ஞான மார்க்கம், யோக மார்க்கம், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே உணரணும். எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்றத தான் இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு சொல்ல வருது.
இதுதான் முக்கியமான விஷயம். இன்னும் அடுத்த வீடியோவில் தன்னை உணரக்கூடிய அற்புதமான விஷயங்கள்லாம் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் செஞ்சுக்கின்னு வாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஜோதி மயமாக தன்னுடைய உடலை நீங்கள் பார்க்கக்கூடிய அளவில் உங்களை இந்த பயிற்சி வகையில் நான் கடைசி வரலும் நான் கூட்டின்னு போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணிக்கின்னு வாங்க. வணக்கம். அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம்.